Bigg Boss ஓட்டிங்ல திடீர் மாற்றமா மாயா அவங்க தான் டைட்டில் வின்னரா? நடந்தது என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் செவன்ல மாயா அவங்க தான் டைட்டில் வின்னராக போறாங்கன்னு ஒரு தகவல் இப்ப சமூக வலைதளத்துல வெளியாகிருக்கு. ஆரம்பத்திலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நூறு நாள் இருந்திருக்காங்க மாயா. மாயாவுக்கு தான் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும், மாயா அவங்க தான் வின்னர் ஆகணும் அப்படின்னு வீட்டுக்குள்ள போன போட்டியாளர்கள் கூட மாயா அவங்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. எவிக்ட் ஆகி வெளியில வந்த போட்டியாளர்கள் மறுபடியும் வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே மாயா அவங்களுடைய பக்கம் அதிகமாவே ஆதரவு கொடுத்து இருக்காங்க. விஜய் அர்ச்சனா அவங்கள எல்லாருமே, அதாவது பிஆர் வச்சுதான் அவங்க இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க, பாதியில வந்திருக்காங்க, ஆரம்பத்துல இருந்து மாயா தான் உள்ள இருக்காங்க, மாயாவுக்கு தான் இந்த டைட்டில் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாம் சொல்றதை பார்த்தா திடீர்னு மாயா அவங்களுடைய ஓட்டிங்களையும் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ள இவங்க எல்லாம் திருப்பி திருப்பி இந்த விஷயங்கள் பண்ண பண்ண மாயா அவங்களுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்ல போனா திடீர்னு மூன்றாவது இடத்துல இருந்த மாயா அவங்க அதிகமான வாக்குகள் வாங்கி இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸும் கிடைச்சிருக்கு. ஆக மொத்தத்துல மாயா அவங்க மணி அவர் கூட தான் இந்த ஓட்டுல சண்டை போட போறாங்களா, இல்ல அர்ச்சனா அவங்கள விட அதிகமான வாக்குகள் இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, டைட்டில் இவங்க கையில கொடுத்துருவாங்களா, என்ன நடக்க போகுது, இந்த நிகழ்ச்சியோட ரூல்ஸ் என்ன, பாதியில போனவங்க டைட்டில் வின்னர் ஆக முடியுமா, இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு நாள்ல தெரிய போகுது. இருந்தாலும் மக்கள் எல்லாம் எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க, அர்ச்சனா அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட ஆதரவும் இப்ப அர்ச்சனா அவங்களுடைய பக்கம் தான் திரும்பி இருக்கு. சோ வின்னர் யார் ஆவாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மாயா அவங்க வின்னர் அப்படின்னு நியூஸ் பரவிட்டு இருக்கல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஆதரவு யாருக்கு அப்படிங்கிற உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க. இன்னும் நிறைய தகவலை இது போல தெரிஞ்சுக்க அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.